ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் as soon as possible அப்படின்றதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. அதை புரிந்துணர்வோடு ஆளுநர்கள் எடுத்துக்கொண்டு செயல்படுவாங்க அப்படின்றக்காண்டி தான் அந்த விதியவே அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்தவர்கள் வந்து பண்ணாங்க. ஆனா இங்க ஆளுநர் ரவி அவரோட செயல்பாடு அப்படி இல்லை. அதற்காகவே பாத்தீங்கன்னா 1 மாதம் முதல் 3 மாதம் வரைக்குள்ள நீங்க ஒரு மசோதா அனுப்புனா முடிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு காலக்கெடுவையுமே தீர்மானம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்திலே as soon as possible தான் இருக்கு. அதை வச்சுதான் ஆளுநர் ரவி அவர்கள் காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இப்போ அதற்கான கெடு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா தானே சார் பார்க்க முடியும்.
பெரிய திருப்புமுனை. அதாவது காலக்கெடு ஒரு மாசத்துல இருந்து 3 மாசம், பெரிய ஃபைனான்சியல் பில்லு, சென்ட்ரல் கவர்மெண்டோட லீகல் ஒப்பீனியன் தேவை. அப்படி இல்லைன்னா வந்து கன்கரண்ட் சப்ஜெக்ட்ல வந்து நம்ம ஒரு லா நிறைவேற்றுறோம் அப்படின்னா 3 மாசம் எடுத்துக்கலாங்க. அதை அனுப்பி இல்லை வேற ஒரு லீகல் பெர்வியூக்கோ அல்லது வந்து நேரடியாக பிரசிடென்ட்டுக்கோ அனுப்பி முடிவாக வர்றதுக்கு. கவர்னருக்கு மட்டும் இல்லைங்க, 1 to 3 months டோட்டலான ஸ்கீமுக்கு, அதாவது பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறதா இருந்தாலும் அவங்களும் சேர்ந்து இதுல என்னைக்கு வந்து சட்ட மசோதா நிறைவேற்றப்படுதோ அன்னையிலிருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். டே 1, மூணாவது மாசம் 90வது நாள். ஒருவேளை அது ஜனாதிபதிக்கு போயிட்டு வந்தா 90 நாளைக்குள்ள அவரும் முடிவு சொல்லி ஆகணும். ஆளுநர் வந்து நான் 25 நாள் கழிச்சு தாங்க திருப்பி அனுப்புனா, நான் 3 மாசம் முடிவுல திருப்பி அனுப்புனாலும் சொல்ல முடியாது. டோட்டலான கவுண்ட் டவுனே வந்து 90 டேஸ். இது வந்து ஒரு சரியான விஷயம். ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிறதுக்கு சரியான விளக்கம் தான். அது அவங்க தெளிவாகவும் சொல்லியிருக்காங்க. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன அப்படின்னு. ரீசனபிள் டைம்னு சட்டம் சொல்லுதுங்க. அதாவது ஒரு நியாயமான நேரம். இப்போ ஒரு மனு கொடுக்குறீங்க நீங்க ஒரு அதிகாரி கிட்ட, நடவடிக்கை எடுக்கல. அப்போ நடவடிக்கை எடுக்கலைங்க, மனு என் டேபிள்ல தான் பெண்டிங்ல இருக்கு, எனக்கு எப்போ இஷ்டமோ அப்பதான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு மனுவை போட்டுட்டு 15வது நாள் கோர்ட்டுக்கு வந்துருவாங்க, ரிட்டு போட்டு, நாங்க அனுப்பணும், அதிகாரி நடவடிக்கை எடுக்கல, எந்த பதிலும் வரல, நீதிமன்றம் வந்து டைரக்ஷன் கொடுக்கணும்ட்டு ரிட்டு போட்டு வந்துருவாங்க, ஆர்டிகல் 226 கீழே. அப்போ சிறப்பு அதிகாரம் இருக்கு, ஹைகோர்ட்டுக்கு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா நிலுவையில் இருக்கிற எல்லா சட்ட மசோதாக்களும் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக பொருள்னு சொல்லிட்டாங்க. ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக பொருள்னா ஒரு சில விஷயங்கள் உண்மையிலேயே பிரசிடென்ட்டுக்கு போயிட்டு வந்தது அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க முதல்ல எப்போ வந்து சட்டவிரோதமா நான் ஈஸ்டா எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்களோ அதுக்கு பிறகு நடந்த ஃபாலோ அப் ஆக்ஷனும் நான் ஈஸ்ட் தான்ட்டாங்க. அப்ப எல்லாமே வந்து சட்டவிரோதம்னு ஆயிப்போச்சு. சட்டவிரோதம் அந்த வார்த்தை வந்து கொஞ்சம் மென்மையான வார்த்தை தாங்க, ஆனா அதோட அர்த்தம் வந்து பயங்கரமா இருக்கும் எப்பவுமே. அப்போ ஆளுநர் வந்து இதுக்கு கண்டிப்பா பொறுப்பு ஏற்கணும். உண்மையிலேயே அவர் வந்து சரியானவரா இருந்தா அவர் இன்னைக்கே ராஜினாமா பண்ணணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து பிரசிடென்ட் வந்து அவங்களோட பிளஷரை விட்ரா பண்ணணும். இன்னைக்கு அவங்க போர்ச்சுகல்ல இருக்காங்க மேடம், அவங்க உடனே விட்ரா பண்ணணும். காரணம் இதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானது இது. அப்போ ஒரு தகுதி இல்லாத நபருக்கு விருப்பத்தின் அடிப்படையில கவர்னர் பதவி கொடுத்ததுன்னு ஆயிருது இல்லையா? ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லுது, நாங்க எவ்வளவு சமாதானம் பண்ண முயற்சி பண்ணோம், அப்பப்போ வந்து இந்த இவங்களுக்கு இடையில இருக்கிற இந்த போரை வந்து தீர்த்து வைப்பதற்கு உச்சநீதிமன்றமே பஞ்சாயத்தெல்லாம் பண்ணுச்சு. ஆனாலும் இவர் அதை புரிஞ்சுக்கல, இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். எம்ஜிஆர் பாட்டை தாங்க அதில் கோட் பண்ணல, கிட்டத்தட்ட அது அப்படி. அப்ப இது பிரசிடென்ட்டுக்கு அவமானம் தானே. அப்போ ஒரு சரியான நபர் இல்லை, இவர் இப்படிதான் இருக்காரு தொடர்ந்து. உச்சநீதிமன்றமே தலையிட்டு சொல்லி இவ்வளவு நாள் ஆன பிறகும் இவர் இப்படிதான் நடந்துக்கிட்டாரு அப்படின்னா இவர் ஒரு தான் தோன்றித்தனமான முரட்டுத்தனமான முரண்டு பிடிக்கக்கூடியவர். இது நமக்கு தெரியுங்க, ஏன்னா நம்ம இங்க டே டு டே பார்க்கோம் அவரை. ஒரு மாநில அரசுக்கு இவர் வந்து உதவிகரமா இருந்திருக்கணும். ஏன்னா நம்ம வேலைக்காரர் தானேங்க அவரு. Is a servant to the state. அப்போ அவர் வந்து அவரோட கடமையவே நிறைவேற்றல, அவரே முதலாளியா மாற முயற்சிக்கிறாரு, இல்ல முதலாளித்தனமா நடந்துக்கிறாரு. அப்ப இவர் இன்னைக்குதான் நடந்துக்கிறாரா, இந்த ஒரு விஷயத்துல தான் நடந்துக்கிறாரான்னா எப்பவுமே அவர் அப்படிதான் நடந்துக்கிறாரு. அப்படிங்கும்போது இவர் வந்து லாயக்கு இல்லாத ஒரு மனிதர், தகுதி இல்லாதவர். தகுதி இல்லாதவரை எதுக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து என்கரேஜ் பண்றாங்க? பதவி காலமே முடிஞ்சு போச்சுங்க, இன்னமும் அவர் இங்க தானே இருக்காரு, என்ன அடிப்படையில சம்பளம் வாங்குறாரு? உங்களுக்கு டென்யூர் முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா? உங்களை வேலையை விட்டு அனுப்பி வச்சுங்க, அப்புறமும் நான் சம்பளம் கொடுத்துட்டே இருப்பேனா? அப்போ இந்த இடமும் இதுல வந்து இடிக்கிற இடம்ன்றேன். சரி, அதை நம்ம வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி போட்ட அஃபிடவிட்ல இதை நம்ம சொல்லலை, ஏன்னா அப்ப இவருக்கு டென்யூர் இருந்துச்சு. ஆனா நமக்கு தெரியும் அவருக்கு டென்யூர் இல்லைங்கிறது இப்ப எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். அப்ப எதுக்கு இவர் நீடிக்கணும் ஆளுநர்? இப்ப ஏதோ ஒரு முடிவை வந்து மத்திய அரசாங்கம் இன்னைக்கோ நாளைக்கோ எடுக்கணும், அதான் நியாயமா இருக்கும். பிரசிடென்டோட பிளஷர் இருக்கா இல்லையா, அதான் என்னோட கேள்வி. பிரசிடென்ட் வந்து என்னைக்கு பிளஷரை விட்ரா பண்றாங்களோ அன்னைக்கு ஒரு கதை முடிஞ்சது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு இப்போ பிரசிடென்ட் பிளஷரை விட்ரா பண்ற அளவுக்கு போயிடுச்சு. என்ன காரணம்னா நான் ஈஸ்ட்ல பிரசிடென்ட் வரைக்கும் போயிடுச்சு. சரி, சுப்ரீம் கோர்ட்டு குற்றம் சாட்டுகிற பட்டியல்ல ஆளுநர் மட்டும் இல்ல, ஜனாதிபதியும் இருக்காங்க. அது யாரோட தவறு? கவர்னரோட தவறு. கவர்னர் வந்து அவரோட நடவடிக்கைகள் மூலமாக இந்த நாட்டின் மிக உயரிய ஒரு பதவிக்கு இழுக்கு தேடி கொடுத்து விட்டார். அந்த உயரிய பதவிங்கிறது பிரசிடென்ட், முப்படைகளின் காவலர், அப்ப முப்படைகளின் தளபதி, கமாண்டர். அப்ப இயல்பாக இது எதை நோக்கி போகணும்? லாஜிக்கல் எண்டு என்ன? தீர்ப்புக்கு லாஜிக்கல் எண்டு என்ன? தீர்ப்பை நிறைவேற்றுறது. தீர்ப்பை நிறைவேற்றுவது என்பது இன்றைய தேதிக்கு உடனடியாக நிறைவேற்ற வேண்டியது மத்திய அரசாங்கத்தின் பொறுப்பு. அப்படி நிறைவேற்றலைன்னா இது வரைக்கும் அது எடுத்த எல்லா நடவடிக்கையும் அரசியல் சார்ந்தது, அரசியல் சாயத்தோட தான் நடந்தது, அப்படிதான் நம்ம புரிஞ்சு. அதான் நாங்க வந்து அரசியல்லாம் பண்ணல, நாங்க நியாயமா தான் நடந்துக்கிறோம், அழுகிறவங்க தான் அழுதுகிட்டே இருக்காங்கன்னு பிரதமர் சொல்றாரு, மேடையிலே சொல்றாரு, அவங்க அழுதுகிட்டே இருக்கட்டும் என்றாரு. இப்ப அந்த அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர், அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து கைக்குட்ட கொடுத்துருக்க, அது என்ன கதை? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப யார் அழுதா? இந்த கேள்விக்கான விடை தமிழ்நாடு வந்து ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்குங்க, நாளைக்கு வேற அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் தேர்தல் அரசியல்ல. ஆனா அந்த அரசாங்கம் பொறுப்புல இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்காகத்தான் அவங்க காரியங்களை நிறைவேற்றுறாங்க. தமிழ்நாடு மக்களின் நலன்களை புறக்கணிச்சாங்கன்னா அடுத்த தேர்தலில் மக்கள் விடை கொடுக்க போறாங்க. நீங்க யாரு விடை கொடுக்கறதுக்கு? சரி, உங்களுக்கு விடைத்தாளை திருத்துவதற்கான உரிமையே கிடையாது. நீங்க விடைத்தாளை கெட்டி வைக்கிற ஆள் தான். அதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, உனக்கு அதிகாரமே இல்லையப்பாங்குது. வாஸ்தவமாவே கவர்னருக்கு அதிகாரம் கிடையாதுங்க. கவர்னர் ஃப்ரெண்டு பிலாசபர் கைடா இருக்கலாம், அது அதிகாரம் கிடையாது. ரோல். சரி, பவருக்கும் ரோலுக்குமான பெரிய வித்தியாசம் இருக்கு. அதையும் இவர் புரிஞ்சுக்கிடல. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு கண்களை திறக்க வேண்டும். கண்ணிருந்தும் குருடரா இருக்கவங்கள நம்ம என்ன சொல்றது?
தீர்ப்பை வரவேற்பதற்கு மிக முக்கியமான ரெண்டு காரணத்தில் ஒன்று மாநில சுயாட்சி, ரெண்டாவது நீங்க சொன்ன காலக்கெடு. ஆர்டிகிள் 200 படி சட்டப்பிரிவை பயன்படுத்தி இந்த as soon as possibleன்ற வார்த்தை இந்த ஆளுநர்கிட்டையும் பிஜேபியால் அனுப்பப்பட்ட ஆளுநர்கள்ட்டையும் பட்டப்பாடு கொஞ்ச நஞ்சம் கிடையாது. அதாவது bjp ஆளக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கு as soon as possibleன்ற வார்த்தை ஒரு வாரமா இருக்கலாம், ஒரு நாளா இருக்கலாம், ஒரு மாசமா இருக்கலாம். ஆனா bjp ஆளாத மாநிலங்களில் இந்த as soon as possibleன்ற வார்த்தைக்கு இவங்க 3 வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க, 5 வருஷம் டைம் எடுத்துக்கிறாங்க, கிடப்பிலேயே போட்டுடுறாங்கன்றப்ப அப்படிலாம் நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் நிர்ணயித்திருக்கு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாவது முறை சட்ட மசோதா, அதாவது தீர்மானத்தை நிறைவேற்றி மசோதாவை உங்களுக்கு அனுப்புனா நீங்க அது மேல ஏறி ஒய்யாரமா உட்கார்ந்துகிட்டு ஆரிய திமிரெல்லாம் காட்ட முடியாது. நீங்க உடனடியாக 3 மாதத்திற்குள் அதுக்கு நீங்க பதில் அளிக்கணும். பதிலளிப்பதை தாண்டி ரெண்டாவது முறையா அனுப்புனா ஒரு மாத காலத்துக்குள்ள நீங்க அதற்கு ஒப்புதல் அளித்தரணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பு. இதுல நீங்க சொன்ன மாதிரி குடியரசுத் தலைவர் முர்முவை இவங்க இழுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களும் அப்படிதான், இவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் வேலை பாக்குறது மட்டும்தான் ஆளுநருடைய வேலை. இதை திராவிடர் கழகமும் அதனுடைய தலைவர் ஆசிரியரும் தொடர்ந்து எல்லா மேடையிலையும் பேசிட்டு இருக்கோம். உன் வேலை போஸ்ட்மேன் தான், குடுக்கிற மசோதாவை நீ அனுப்பணும். அனுப்பவும் மாட்டேன்றப்ப நீ ஏன் அனுப்பாம இருக்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. அனுப்பின பிறகு குடியரசுத் தலைவரும் அவங்க பாட்டுக்கு கிடப்புல போட முடியாது. ஏன் கிடப்புல போட முடியாதுன்னு கேட்டீங்கன்னா, பெடரலிசம்ன்ற கூட்டாட்சி புரட்சியாளர் அம்பேத்கரும் அதை வலியுறுத்துறாரு. மாநில அரசு அதனுடைய உரிமைகளையும் ஒன்றிய அரசு அதனுடைய உரிமைகளையும் சேர்ந்து செயல்படுத்துறப்பதான் அது கூட்டாட்சியா இருக்கும். ஆனா மாநில அரசினுடைய எல்லா உரிமைகளுக்கும் நாங்க வந்து முட்டுக்கட்டை போடுவோம்னு சொல்லி எந்த ஒன்றிய அரசும் குடியரசுத் தலைவரும் நடந்தாலுமே அது இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதான். இப்ப நீட்டாக இருக்கட்டும், தொடர்ந்து மாநில உரிமைகளை மாநிலத்தினுடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய எல்லாருக்குமான தீர்ப்பு இது. இதுல குறிப்பாக உச்சநீதிமன்றம் இவ்வளவு அதிகாரத்தை எடுத்துக்கலாமா, 142 பயன்படுத்தி இந்த 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கலாமா அப்படின்ற கேள்வியையும் பலர் முன்வைக்கிறார்கள். ஆனா நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையோடு நீங்கள் இந்த கேள்வியை உச்சநீதிமன்றத்தை நோக்கி பலமுறை கேட்டிருக்கணும். ஆனால் மாநில சுயாட்சின்னு வர்றப்ப மட்டும் கேட்கிறப்பதான் இவர்களை நாம் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.